சார், நம்ம தொடர்ந்து பேசுறதுக்கு முன்னாடி ஒரு காலர் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
ஆ வணக்கம்மா.
வணக்கம்மா, எங்க இருந்து பேசுறீங்க? உங்க பெயர்
நாங்கள் பெருங்களத்தூர் தாம்பரம் சைடு.
சொல்லுங்கம்மா.
எங்கள் வீட்டுக்காருடைய அக்கா வீட்டில் சொத்து நாங்கள் வாங்கினோம்ப்பா, எல்லாம் சொன்னால்.
ஓகே
அந்த சொத்து வாங்கி என்ன ஆயிடுச்சு, அதெல்லாம் ஒன்றா கூட்டு குடும்பமாக இருந்தோம்.
ஓகே.
இருந்ததுக்கப்புறம் இப்போ அவங்க அக்காவோட பொண்ணு இருக்காங்க பாருங்க.
ஆ
அக்கா மாமா இறந்துட்டாங்க.
ஓகே
இறந்ததுக்கப்புறம் அக்கா பொண்ணு எடுத்துட்டாங்க, சொத்து எடுத்துட்டாங்க.
ஓகே
எடுத்ததுக்கப்புறம் இப்போ சொத்து வந்து தரமாட்டேன்னு சொல்லி இவங்க மேலே இது பண்ணுறாங்கம்மா. அது எங்களுக்கு கிடைக்குமா அந்த சொத்து?
okay ஓகே சார், சொல்லுங்க.
இந்த சொத்து வாங்குறச்சே அவங்க கூட்டு குடும்ப சொத்தாக வாங்கினாங்களா இல்லை தனியாக அவங்க பேரில் வாங்கினாங்களான்றதை தெரியணும். தனியாக அவங்க பேர் இல்லை, அதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது வந்து பணம் கொடுத்து நீங்களும் வந்து அதை கூட்டு குடும்பமாக வாங்கிறதுக்கான ஏதாவது கொடுத்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து கோர்ட்டு அணுக வச்சு அதை டிக்ளரேஷன் போட்டு இல்லை எனக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு சொல்லி நீங்கள் இது பண்ணணும்.
அதான் கூட்டு. ஆ சரிங்க சார்.
Okay sir.
கேட்டா சரிம்மா.
Okay sir. Sir, ஒரு வாட்ஸ்அப் கேள்வி இருக்கு. இது வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் அவங்க. ஸோ அவங்க என்னன்னா அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை வந்து அவங்களுடைய மகன் பேர்ல எழுதி வச்சிடுறாங்க. இப்பொழுது அவங்களுடைய மகன் இவங்களை வந்துட்டு பராமரிக்க மறுக்கிறாங்க. இந்த நிலைமையில என்னுடைய ப்ராப்பர்ட்டியை நான் திருப்பி வாங்கிக்க முடியுமான்னு கேட்குறாங்க.
சீனியர் சிட்டிசன்ஷிப் ஆக்டை அந்த இதை பொறுத்தளவில் சட்டங்கள் மிக கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படுது. இவங்க வந்து இந்த கேள்வியில் என்ன அப்படின்னா, ஒரு மூத்த குடிமகன் தன்னுடைய சொத்தை வந்து தன்னுடைய மகன் பேரில் எழுதி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மகன் சரியாக பராமரிக்கலைங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டு. இவங்களுக்கு ரெண்டு வழி இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்க வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுத்து என் மகன் பேரில் ஒரு சொத்து எழுதி வச்சா ஆனால் வந்து சரியாக பராமரிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சீனியர் சிட்டிசன்ஷிப் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து அவங்க மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்லலாம். ரெண்டாவது, இதே காரணமாக வச்சு அந்த சொத்து எழுதி வச்சாங்க இல்லையா, அதை ரத்து பண்ணலாம்.
ஓகே சார், ஒரு காலர் இருக்காங்க, நம்ம பேசிட்டு வந்துடலாம். வணக்கம்,
வணக்கம், நான் சேலத்துலேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்க சார், உங்களுடைய சந்தேகம்.
அதாவது வந்து பரப்பு வந்து நிலம் 46 சென்ட் இருக்குது, பட்டா வந்து 12.5 ஏக்கருக்கு தான் இருக்குது.
ஓகே
அந்த நிலம் வந்து 3 பத்திரம் இருக்குது. நமக்கு வந்து 94ல் கிரையம் கொடுத்துக்கிறாங்க, பட்டா இருக்குது.
ஓகே
அந்த நிலம் வந்து நமக்கு செல்லுமா செல்லாதா?
okay sir. Sir சொல்லுங்க.
சார், பட்டா வந்து நீங்கள் பரப்பளவு தவறுதலாக இருக்குன்னா நீங்கள் அதுக்கான ஆவணம்லாம் வச்சு நீங்கள் திரும்பி கரெக்ஷன் போடணும் சார். இப்போ அது வந்து நீங்கள் ஒரு அதிகமான பரப்பளவு இருக்குது டாக்குமெண்ட்டில் இருக்குது, ஆனால் பட்டாவில் இல்லைன்னா அது ஏன்னு நீங்கள் வந்து அங்கே போய் செக் பண்ணணும். உங்களோட ஈசி போடணும். அந்த தாய் பத்திரத்தில் என்ன உங்களுக்கு இருந்துச்சு, அது அந்த எஃப்எம்பியில் இருந்ததா உங்களுக்கு அது வந்ததா இல்லையான்றது நீங்கள் அதை எல்லாமே ஆவணத்தை எடுத்து பார்த்தா தான் சார் தெரியும்.
ஓகே சார், இன்னொரு காலரும் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
ஆனால் வந்து 1970ல் எங்களுக்கு மிராஸ் பங்கு வந்து கூட்டுப்பட்டாவில் எங்களுக்கு ஒரு 40 பேர் கூட்டுப்பட்டாவில் எங்களுக்கு நிலம் இருக்குது சார்.
ஓகே
அந்த நிலத்தை வந்து நாங்கள் எங்களுக்குள்ள லீகலாக அக்கா தங்கச்சிங்கெல்லாம் விடுதலை கொடுத்து நான் பத்திரமா வச்சுனேன். என்னைக்கு பத்திரமா என்னுடைய இடமா.
ஓகே.
அதையும் நாங்கள் அனுபவிச்சு வந்துருங்கிறோம்.
ஓகே சார், சொல்லுங்க.
சொத்தை அனுபவிச்சுங்கிறோம். ஆனால் அதுக்கு பட்டா கொடுக்கும்போது என் பேரில் தனிப்பட்டாவா கேட்கும்போது விஓலாம் கொடுக்கறது இல்லைன்றாங்க.
Okay sir.
என்ன செய்யலாம்
Okay
sir, நீங்கள் பட்டாக்கு அப்ளை பண்ணுறச்சு நீங்கள் வந்து உங்களோட அந்த ரிலீஸ் டாக்குமெண்ட் சொல்லியிருக்கீங்க இல்லையா, உங்கள் சிஸ்டர்ஸ் கிட்ட அவங்கக்கிட்ட வாங்கின பத்திரத்தெல்லாம் தாக்கல் செய்து அப்ளை பண்ணாதான் இது உங்களுக்கு தனி பேரில் வரும்.
ஆமாம்,
இல்லைன்னா அது கூட்டுப்பட்டாவாக தான் இருக்கும்.
okay.
இல்லை அதான் நாங்கள் அவங்க எனக்கு விடுதலை பத்திரம் கொடுத்துட்டாங்க.
அதுதான் சார், அந்த விடுதலை பத்திரம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா பட்டா அப்ளை பண்ணுறச்சே அந்த டாக்குமெண்ட்டையும் நீங்கள் சேர்த்து வந்து தாக்கல் செய்யணும்.
ஒரு காலர் இணைஞ்சிருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், எங்க இருந்து பேசுறீங்க, உங்க பெயர்
நான் ஈரோடுலேருந்து பேசுகிறேங்க, பாலூர் பேர்.
சொல்லுங்க சார், உங்களுடைய சந்தேகம்.
சந்தேகம் வந்து இப்போ பட்டா பற்றி அதிகம் பேசுகிறீங்க இல்லையா?
ஆமா.
அந்த பட்டா வந்து வாங்க, என்ன பட்டானா என்ன, வாங்கணுமா?
ஓகே, பட்டானா என்னன்னு தெளிவா உங்களுக்கு எடுத்துரைக்கணுமா சார்?
பட்டான்றது கம்பல்சரி டாக்குமெண்ட் சார். இன்னைய தேதிக்கு நீங்கள் வந்து பட்டா இல்லாமல் ஒரு வீட்டு பத்திரத்தை ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. அதுவும் ஆன்லைனில் அது இருக்கணும். கரண்ட் ஓனராக இப்போ நீங்கள் வந்து இன்னி தேதிக்கு நீங்கள் ஓனர்னால் உங்கள் பேரில் இருந்தால் தான் நீங்கள் போய் ஒரு டாக்குமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ண முடியும். அதனால் பட்டான்றது வந்து அந்த வீட்டு மனையோ இல்லை அந்த மனையோட அளவு பிரிப்பு அந்த ஃபீல்டு மேப் ஸ்கெட்சில் பவுண்ட்ரிஸ் போட்டு அவங்க வந்து இந்த இடத்துல இந்த சர்வே நம்பரில் இந்த ஏரியா தான் வந்து உங்கள் இடம் அப்படின்னு சொல்லி அவங்க கவர்மெண்ட் ரெக்கார்டாக வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் அந்த டேக்ஸ்லாம் வந்து அந்த கிஸ்து கட்டியிருக்கீங்களா அப்படின்றது, சிட்டா, அதெல்லாம் இப்போ பட்டா சிட்டான்றது ஒரே டாக்குமெண்ட்டாக மாற்றிட்டாங்க. அதுதான் வந்து உங்களோட அந்த பரப்பளவு. ஏன்னா இப்போ ஒரு சர்வே நம்பரில் ஒரு ஏக்கர் இருக்குன்னா அந்த ஒரு ஏக்கரில் உங்கள் இடம் எங்கே இருக்குன்றது சப்டிவிஷன் பண்ணி சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு 10 பேர் விற்றுருக்காங்கன்னா அந்த 10வது டாக்குமெண்ட்டுக்கு சர்வே நம்பரில் 27னா 27/10, 27/1A அந்த மாதிரி வந்து பிரிவினை போட்டிருப்பாங்க. இதுதான் உங்களோட பட்டாவோட அந்த இது காமிக்கும். உங்கள் அளவு எவ்வளோ, உங்கள் பேர் என்ன, உங்களோட ஓனர்ஷிப் என்ன, இப்போ கரண்ட்டாக யார் இருக்காங்கன்றது காமிக்கும் சார்.
ஓகே சார், இன்னொரு காலரும் இணைஞ்சிருக்காங்க, அவங்க கிட்டையும் பேசிடலாம். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
வணக்கம் மேடம். நாங்கள் வந்து எங்கள் தாத்தா பாட்டி காலத்துல வந்து 4 தலைமுறையாக ஒரு மனக்கட்டில் குடியிருக்கோம் மேடம்.
ஓகே.
வீடு கட்டி குடியிருக்கோம். அதில் புலன் எண் வந்து 269/2ன்னு எங்கள் புலன் எண் விஓ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அதுக்கு 1975 எங்கள் அப்பா நட்டதுக்கு பூமி கட்டியிருக்காங்க.
ஓகே.
இது எல்லாம் கொண்டு கொடுத்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து மனு கொடுத்த பிறகு தாலுகாவுக்கு வருது தரங்கம்பாடி.
ஓகே
தரங்கம்பாடியில் வந்து கேட்கும்போது இதில் மூணு பேருக்கு 93ல் பட்டா கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க மேடம். ஆனால் எனக்கு கொடுக்கல.
okay sir.
நாங்கள் 4 தலைமுறையாக இதில் குடியிருக்கோம்.
Okay sir.
அது அது என்ன மேடம் செய்யுது?
இதோ வழக்கறிஞர் பதில் சொல்லுவாங்க சார்.
இல்லை சார், அது வந்து நீங்கள் வந்து அவங்க பட்டா கொடுத்துருக்காங்கன்றதுக்கு அதை ஒரு ஆவணத்தை பேஸ் பண்ணி தான் சார் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அது வந்து தவறாக இருக்குன்னா நீங்கள் அந்த தாசில்தார் ஆஃபீஸில் நீங்கள் போய் ஒரு மனு தாக்கல் செய்து இந்த மாதிரி வந்து நீங்கள் அங்கே 4 தலைமுறையாக இருந்ததான ப்ரூஃபெல்லாம் சமர்ப்பிச்சு அந்த டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு டேக்ஸ் கட்டினது, வாட்டர் இது எலக்ட்ரிக் கனெக்ஷன் இருந்ததெல்லாம் காமிச்சு உங்கள் பேரில் நீங்கள் திரும்பி வந்து ஒரு மனு தாக்கல் செய்யணும் சார். அப்புறமா தான் அவங்க வந்து உங்கள் இருக்கா என்று இது பண்ணுவாங்க சார்.
ஓகே சார், இன்னொரு காலரும் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
Hello sir, ma'am.
வணக்கம், சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க, உங்க பெயர்?
சீர்காழிலேருந்து பேசுகிறேன் மேம். என் பேர் கீதா. ஆனால்
சொல்லுங்க கீதா, உங்களுக்கு என்ன சந்தேகம்?
எங்களோட நிலம் சேத்தியாத்தோப்புன்ற ஏரியாவில் கொஞ்சம் உள்ள மஞ்சக்கொல்லைன்ற ஒரு ஏரியாவில் இருக்குது மேம்.
ஓகே
சீர்காழியில் இருக்கோம், அது கடலூர் மாவட்டம்.
ஓகே
எங்கள் மாமனாரோட அப்பா தாத்தா சொத்து மேம் அது.
ஓகே
அது வந்து பத்திரம் தொலைஞ்சு போயிடுச்சு. அதை பதிவு பண்ண முடியல.
okay
ஆனால் வந்து பட்டா மட்டும் எங்கள் தாத்தா பேரில் இருக்குன்னு வந்திருக்கு மேம். நாங்கள் பட்டா போட்டு பார்த்தோம் சர்வே நம்பரில்.
ஓகே
ஆனால் எங்கள் ஒரு ரிலேஷன் ஒருத்தவங்க அதை வந்து நட்டுக்கிட்டு இருக்காங்க. திரும்ப அது ஒரு 30 வருஷமாக நடுறாங்க. அந்த சொத்து எங்களுக்கு வருமா இல்லை அவங்களுக்கு போயிடுமான்னு ஒரு சின்ன சந்தேகம்.
ஓகே சார்.
இல்லைம்மா, அது வந்து உங்களோட மாமனாரோட தாத்தா சொத்துன்றச்ச பூர்வீக சொத்து. அதுக்கு நீங்கள் வந்து பத்திரம் இல்லைனாலும் நீங்கள் போய் அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து அந்த என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டுன்றதை நீங்கள் தாக்கல் செய்து அதை பார்த்து அந்த எந்த வருஷம் வாங்கினாங்கன்னு ஒரு போட்டு அந்த டாக்குமெண்ட்டை சர்டிஃபைட் காப்பியாக நீங்கள் எடுக்கணும். எடுத்துட்டு நீங்கள் வழக்கு போட்டு உங்களுக்கு பார்ட்டிஷன் போட்டு உங்களோட பங்கு என்ன வருதுன்றதை நீங்கள் பார்க்கணும்.
ஓகே சார், இன்னொரு காலரும் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார், சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க, உங்க பெயர்?
Mariyappan from Uthangarai.
சொல்லுங்க மாரியப்பன், உங்களுக்கு என்ன சந்தேகம்?
சார் மேம், நான் ஒரு நிலம் வாங்கியிருக்கேன் மேம்.
ஓகே
அது வந்து விற்றவங்க வந்து ஒரே வாரிசுன்னு சொல்லி விற்றுட்டாங்க எனக்கு.
ஓகே
இப்போ வந்து நானும் வேற ஆளுக்கு விற்றுட்டேன். அவங்க வந்து இப்போ அந்த சொத்தை அனுபவிக்கும் போது வேற ஆள் வந்து மற்ற 9 பேரை கேஸ் போடுறாங்க, போட்டுக்கிறாங்க மேம்.
ஓகே
அது எப்படி ma'am?
okay sir. Sir சொல்லுங்க.
ஆ,
எஸ், இல்லை சார், அது ஒரு செகண்ட். அந்த இது சொத்து வந்து யாருது சார்? இது
சொத்து வந்து வேற ஆளுங்க மேம். இப்போ நான் வாங்கினவர் வந்து ஒரே ஒருத்தர் மட்டும் வாரிசுன்னு சொல்லி வித்துட்டாரு.
சரி.
ஆனால் அவங்களுக்கு வாரிசு பார்த்தீங்கன்னா 10 பேர் இருக்காங்க. அது இப்போ தான் தெரிய வருது.
அது நீங்கள் அதுதான் நீங்கள் அதை விட்டதுனால அதை வழக்கு அவங்க வந்து வழக்கு போட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் சொத்து வாங்கிறதுக்கு முன்னே வழக்கு போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்டேயும் வந்து போட்டு ரிலீஸ் கேட்டு வாங்கணும். இல்லை அவங்களுக்கு காம்பன்சேஷன் நீங்கள் கொடுக்கணும் சார். அது நீங்கள் தெரியாமல் வாங்கினேன்னு அந்த வழக்கில் நீங்கள் வந்து சொல்லி அதில் வழக்கு உங்கள் சைடு சாதகமாக இருந்தாக்க நீங்கள் கொடுத்த பணத்தை மட்டும் அவங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க.